நீங்க வேற ஏதாவது கேட்க வேண்டியிருக்கானே? ஆ, ஆமா ஆமா. அதாவது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதன் முதலில் போரிட்ட பாண்டியர்குல மாமன்னர் பூலித்தேவரின் முன்னூத்தி ஒன்பதாவது ஜெயந்தி விழா. இந்த ஜெயந்தி விழாவிற்கு தமிழகம் முழுவதும் இருந்து அனைத்து தரப்பு மக்களும் வந்து இன்னைக்கு வந்து வழிபட வந்திருக்காங்க. அந்த வரிசையில P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நாங்களும் வருஷம் போல ஐயாவுக்கு வந்து வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வந்திருக்கிறோம். அவருடைய வரலாறை வந்து இருட்டடிக்கும் விதமாக தமிழ்நாடு அரசு வந்து எப்படின்னா யாரு ஏற்கனவே ஆ வந்து ஆண்ட அந்த ஒரு ஆளுங்கட்சி வந்து என்பது வந்து எங்களுக்கு ஏற்றதா இல்லை. எங்களுடைய வரலாறுகள் வந்து தொடர்ந்து வந்து அழிக்கப்பட்டு வருகிறது. எங்களுடைய மன்னர்களுக்கு வந்து இவர்கள் முக்கியமா வந்து எந்த ஒரு அதான் எப்படின்னா சரியா செய்யலைன்னு சொல்றோம். எங்க மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு, குழந்தைகளிடையே கொண்டு சேர்க்கிறதுக்கு இவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்காங்க. போன ஆட்சி எடுக்கல, இந்த ஆட்சி மீது எங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கு, இவங்க வைப்பாங்க. அதாவது இன்னொரு ரெண்டரை வருஷம் இருக்கு, இதுக்குள்ள வந்து மாவீரன் பூலித்தேவருடைய சிலையை வந்து சென்னையில வந்து கண்டிப்பான முறையில முக்கிய இடத்துல வந்து நிறுவ வேண்டும். எங்களுடைய மன்னர்கள் எங்களுடைய மன்னர்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து இந்த மணிமண்டபங்கள் வந்து எல்லா இடத்துலயும் இப்ப இப்போ வந்து பாத்தீங்கன்னா தொண்டமான் புதுக்கோட்டையில கூட எங்களுடைய மன்னர் வந்து அந்த கலெக்டர் அலுவலகத்துக்கு வந்து நூறு சென்ட் இடம் கொடுத்திருக்காரு. நூறு நூறு ஏக்கர் நிலம் கொடுத்திருக்காரு அந்த கலெக்டர் அலுவலகத்துக்கு, அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்காரு. அந்த மன்னருக்கு மணிமண்டபம் அமைக்க ரெண்டு ஏக்கர் நாங்க தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி அங்க உள்ள கலெக்டர் சொல்லியிருக்காங்க. இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஏன்னா எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டமே தொண்டமான் புதுக்கோட்டை தான். அந்த மன்னருக்கு வந்து எங்களுடைய மன்னருக்கு இடம் கொடுத்த மன்னருக்கு வந்து அது என்னது மணிமண்டபம் அமைக்க, சிலையிடக்கூடிய மணிமண்டபம் அமைக்க ரெண்டு ஏக்கர் நிலம் அரசாங்கம் கொடுத்தே ஆகணும். இது வந்து முதல்வர் காதுக்கு கொண்டு போனாங்களா என்னன்னு தெரியல. அதனால நாங்க எங்க மூலியமா நாங்க கொண்டு வரோம். அதுபோக மாவீரன் பூலித்தேவருடைய வாழ்க்கை வரலாற்றை அனைத்து தரப்பு மக்களும் அறியும் வகையில வந்து செயல்பட வேண்டும். அங்க அங்க பூலித்தேவர் சிலையை வந்து அரசாங்கம், ஏன்னா முதல் சுதந்திர போராட்ட வீரர், சுதந்திரம் இவரால தான் கிடைச்சது அப்படிங்கிறது அந்த கல்வெட்டுல கூட அரசாங்க கல்வெட்டு பத்தியில அந்த கல்வெட்டில் கூட முதல் சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லி வந்து பதிவு பண்ணல. அப்போ இவர் ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல பிறந்தவர், அது எல்லாரும் உலகம் உலகம் அறிஞ்ச உண்மை. ஆனா இவரை தாண்டி ஐம்பது வயசுக்கு குறைய உள்ளவங்களுடைய சுதந்திர போராட்ட அந்த அந்த கல்வெட்டுல போய் இவர் தான் முதல் சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லி போடுறாங்க. யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது கட்டபொம்மன் அவருடைய நான் வந்து அவரை குறை சொல்லல, வரலாறை கரெக்டா போடணும்ல. கட்டபொம்மன் வந்து யாரு புலித்தவனருடைய கிட்டத்தட்ட ஐம்பது வயசு வந்து வந்து அவர் ஐம்பது வயசு கழித்தான் பிறந்தாப்புல. அப்ப இவர் ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு, அப்ப இவர் தான் முதல் சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லி வந்து உலகம் அறியும். ஆனா அதை வந்து இவர் வந்து அது அரசாங்கம் வந்து நடைமுறைப்படுத்தணும். எந்த இடத்துலயும் முதல் சுதந்திர போராட்ட வீரருங்கிறத நடைமுறைப்படுத்தணும். அது போய் இவர் பாண்டியர் குல ஒரு மாமன்னர். இதெல்லாம் வந்து வரலாறுகள் நிறைய இருக்கு. இவர் இவர் பயன்படுத்தின பீரங்கிகள் எல்லாம் வந்து மதுரையில இருக்கதா வந்து சொல்றாங்க. இதெல்லாம் வந்து கொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு அதாவது ஒரு பொக்கிஷமா வந்து நெற்கட்டும் சேவலை வந்து கொண்டு வரணும். நெற்கட்டும் சேவல் என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு இடம். ஏன்னா இந்தியாவோட இந்தியா வந்து அடிமையா கிடக்கும் போது அவங்கள மீட்டெடுத்த ஒரு இடம் நெற்கட்டும் சேவல். அதான் மாவீரன் பூலித்தேவன். அதனால உலகறிய செய்யணும், இவருடைய புகழை வந்து சுதந்திர போராட்ட வீரர்களுடைய புகழை வந்து உலகறிய செய்யணும்னு சொல்லி நாங்க பணிவன்போடு வந்து கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் வந்து சங்கரன் கோவில்ல வந்து சங்கரன் கோவில்ல தான் அவர் மறைஞ்சிருக்காரு. அந்த கோயில கட்டினது அவரு. அவருடைய அவருடைய திருவுருவ போட்டோ இருக்கு. இப்ப வந்து எப்படின்னா அதுக்கு நாங்க சிலை வைக்கணும்னு சொல்லி சொல்லுதோம். சிலையெல்லாம் வந்து ரெடியா இருக்கு. கண்டிப்பான முறையில அரசாங்கம் வந்து அந்த அறையில அவர் மறைஞ்ச அறையில அவருடைய சிலையை வைப்பதில் எந்த ஒரு தயக்கமும் இல்லை, யாருக்கு எந்த சமூக மக்களும் எதிர்ப்பு இல்லை. அதனால அரசாங்கம் தயவு செய்து அவர் அவருடைய சிலையை வைப்பதற்கு வந்து ஆவணம் செய்யணும், அதுக்கு அனுமதிக்கணும்னு சொல்லி மிகவும் பணிவன் ஆமா பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க முதல் சுதந்திர போராட்ட வீரர் இவர்.
ஆமா,
ஆனா இவரோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை இருக்கு. அது உங்க சமூகம்ங்கிறனால இந்த தடையா, இல்ல நீங்க அந்த தடையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது என்னன்னா மிக இப்போ வந்து ஒட்டு மொத்தமா திராவிட கட்சி ஆட்சிகள் எடுத்துக்கணும். இந்த ஒன் பார்ட்டி போற எதுல இருந்து ஆரம்பிச்சாங்க அப்படின்னா பெட்ரோல் குண்டு வீச்சுல வந்து அதாவது எப்படின்னா நம்ம தேவர் சண்டிக்கு போகும்போது பெட்ரோல் குண்டு வீச்சுல ஒரு பத்து பேர் வந்து இறக்காங்க, உயிரிழக்காங்க. யாரு சாமி கும்பிட போனவங்க. அந்த பத்து பேர் மீது எந்த வழக்கம் கிடையாது. அந்த பத்து பேர்ல வந்து தேவர் கம்யூனிட்டி மட்டும் இல்ல, நாலு அஞ்சு கம்யூனிட்டி மக்கள் இருக்காங்க. இப்படிதான் உங்களுக்கு இந்த மக்கள் எல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா பெட்ரோல் குண்டு வீசி கொலை பண்றாங்க. அதுக்கு பரிசா ஜெயலலிதா அவர்கள் வந்து என்ன கொடுத்தாங்க, ஒன் பார்ட்டி போர் கொடுக்காங்க. அதுக்கு பரிசா ஒன் பார்ட்டி போர் அதுல இருந்துதான் ஒன் பார்ட்டி போர் ஆரம்பிச்சிருக்காங்க. மக்கள் கூடுதல் எல்லா மக்களுங்க பூலித்தவர் சுதந்திரப்பட்டவர்னு அனைத்து சமுதாய மக்களும் வர்றாங்க போறாங்க இருக்காங்க. யாரும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இவர்களுடைய அதான் சொல்றோம்ல, இவருடைய வரலாறு வெளியே வந்துடக்கூடாது அப்படின்னு இந்த ஒன் பார்ட்டி போர்லாம் இருக்கு இருக்கு. நிறைய பேர் வந்து அது இன்னும் வாடகை வண்டியில தான் வர முடியும், ஆஹ் கூட்டம் கூடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல பண்றாங்க. ஆனா இது எல்லாம் மக்கள் மக்களிடையே வேகமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி என்ன போன்ற ஆளுகளை வளர்த்து விட்டுருக்கலாம். இவங்க இப்படி தொடர்ந்து இந்த மாதிரி ஒன் பார்ட்டி போர்லாம் போட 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 நம்மளால நம்ம மன்னரை வழிபட முடியலையே, நம்ம சாமியை கும்பிட போட முடியலன்னு சொல்லி ஒட்டுமொத்த சமூகம் என்ன பண்ணிடுது, என்ன பின்னால திரண்டுறது, என்னை மாதிரி ஆட்களை உருவாக்குது இல்ல. இப்படிதான் அதுக்கு அவங்க வழிவகுக்காங்க. ஆஹ்
நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு P M T இயக்கத்துக்கு பின்னாடி நிறைய இளைஞர்களை பார்க்க முடியுது.
ஆமா ஆமா.
லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து சேர்ந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆஹ் இந்த கடந்த மூணு மாதங்கள்ல மட்டுமே கிட்டத்தட்ட மூன்று நாலு லட்சம் இளைஞர்கள் வந்து உறுப்பினர்களாக படிவமா வந்து இணைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து இது வந்து வந்து தொடர் அடக்குமுறை, ஒரு இடத்துல அடக்குமுறை ஆக ஆக ஆகத்தான் ஒருத்தன் உருவாகுவான். புரியுதா உங்களுக்கு? அப்போ அரசாங்கம் இப்ப நாம அந்த கட்டத்துக்கு போகணும்னே என்ன இல்லை, அப்ப அரசாங்கம் தான் எங்களை உருவாக்குது. அதை தான் நான் பார்ப்பேன். ஒன் பார்ட்டி போர், சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு ஒன் பார்ட்டி போரா, வெட்டுப்பட்டு செத்தவனுக்கும் ஒன் பார்ட்டி போர். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு கொலை நடந்தா அதுல ஒன் பார்ட்டி போர். அப்ப மன்னர்களுக்கும் அது என்னது அந்த வெட்டுப்பட்டு இறந்தவர்களுக்கு என்ன ஒரு வித்தியாசம் சொல்லுங்க. அதனால இதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து தமிழ்நாடு அரசு, தமிழ் இந்த பூமி, இந்த மண் வந்து ஆன்மீக பூமி, இந்த மண்ணுக்காண்டி உழைச்சவங்க நிறைய உயிர் பலி விட்டவங்க இந்த முக்குலத்தோர் சமுதாயம். புரியுதா உங்களுக்கு? இந்த வந்து பஞ்சாப்ல சிங்கு இருக்காங்க பாத்தீங்களா, அந்த சிங்குக்கு வந்து தனி சட்டம் கொடுத்துருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி எங்களை வந்து தனியா ஆவணப்படுத்தணும்னு சொல்றேன். எங்களை தனியா ஆவணப்படுத்தணும் இவங்க. ஏன்னா நிறைய உயிர் பலி விட்டுருக்கோம், நிறைய பேர் காணாம போயிருக்கோம், நிறைய பேர் உங்களுக்கே தெரியும் போது அந்தமான் அந்த மாதிரி சிறையெல்லாம் கூட அடைச்சிருக்காங்க, யாரும் திரும்பி வந்ததே இல்லை. அப்ப இந்த நாட்டுக்காண்டி உசுரை கொடுத்து இந்த சமுதாயம் மாதிரி எதுக்கு வேஸ்ட் தானே. நல்லா யோசிச்சு பாருங்க. எங்களுக்கு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு சொல்றோம். எங்க சமூகத்தை வந்து ஒரு குற்ற பரம்பரை, அது எப்படின்னா குற்ற பரம்பரைனா ஆங்கிலேனா ஆங்கில ஆங்கிலனால எங்களை அடக்க முடியல, ஆங்கிலனால எங்களை அடக்க முடியாம தான் குற்ற பரம்பரை போடுதான். ஆனா எங்களை வந்து நாங்க திருடங்க அப்படி இப்படின்னு பேஸ்புக் வலைதளங்கள்ல பேஸ்புக் வலைதளங்கள்ல எங்க சமூகத்தை, எங்க சமூகத்தோட தலைவர்களை, எங்க சமூகத்தின் மன்னர்களை ரொம்ப இழிவுபடுத்தி வந்து பேசுறாங்க. இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து கண்டிக்கணும். இதை கவ இது இதெல்லாம் அங்க இருக்க பேஸ்புக்கை வந்து கவனிக்கல அப்படின்னா அரசாங்கம் மிகப்பெரிய மோதலுக்கு இது வந்து வழிவகுத்துரும்.
சரி, இப்போ வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், அதாவது எஸ்சி எஸ்டி ஆக்ட், அவங்களுக்கு ஒண்ணுனா மட்டும் காவல்துறை கடினமான முறையில நடவடிக்கை எடுக்கிறாங்க. உங்களுடைய புகாருக்கு வந்து நடவடிக்கை எடுக்க
எங்களுக்கு எதனால எடுக்க மாட்டேங்காங்கன்னா எங்க மக்கள் எல்லாம் பிளவுபட்டு நிக்கிறதுனால. அது யூனிட், அதாவது எப்படின்னா அந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இவங்க ஏன் ஓடி ஓடி போய் சப்போர்ட் பண்றாங்கன்னா அந்த மக்கள் வந்து கரெக்டா ஓட்டு வங்கியை வந்து கரெக்டா செயல்படுத்துறாங்க. இப்படிதான் உங்களுக்கு கூட்டமா இருக்காங்க, யூனிட்டா இருக்காங்க. அந்த யூனிட் ஓட்டு வங்கிங்கிற ஒரே ஒரு காரணத்தை கொண்டு வச்சுதான் இன்னைக்கு வந்து அரசாங்கமே செயல்படுது. எந்த அரசாங்கமா இருந்தாலும் ஓட்டு வங்கி தான் மரியாதை. இப்ப நான் வந்து லட்சக்கணக்கான மக்கள் என் பின்னாடி இருந்தாங்கன்னா நான் சொல்றது அரசாங்கம் கேட்க போகுது. நீ இதை செய்யாத அப்படின்னா செய்ய மாட்டாங்க, இதை செய்யாத. அதே மாதிரிதான் ஓட்டு வங்கி அப்படி பார்க்கவே கூடாது. மக்களை ஓட்டு வங்கியா பார்க்கவே கூடாது. அனைத்து சமூக மக்களையும், ஏன்னா அந்த நாட்டோட அரசன் தானே யார் ஸ்டாலின், இந்த நாட்டை ஆளுதாருன்னா அவர் தானே அரசன். அப்ப அந்த அரசன் வந்து எப்படின்னா இந்த நாட்டு மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களா, நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணும். இப்படிதான் உங்களுக்கு சாதிய மோதல்ல ஈடுபடணும்னு நினைக்கக்கூடியவங்களை முன்னக்கூட்டியே வந்து கைது பண்ணணும். அதெல்லாம் பண்ணாம சாதி கலவரம் வந்து நிறைய ஒரு உயிர் உயிர் போனதுக்கு அப்புறம் ஒரு உயிர் போனதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் வந்து நடவடிக்கை எடுத்து வேஸ்ட். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுல ஒரு விபத்து, ஒரு ரோடு சரியில்லைன்னு மனு கொடுத்தா கேட்க மாட்டாங்க. அதுல உயிர் போனதா அதுல கொண்டு போய் கல்லெறி போடுறாங்க. இது இப்ப இது வந்து வந்து எல்லாத்துக்கும் பொருந்துங்கிற. அதனால மாமன்னர் பூலித்தேவருடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து அனைத்து குழந்தைகளுக்கும் கொண்டு செல்லணும். மாமன்னருக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு சிலை, வெண்கல சிலை வந்து சென்னையில வந்து தலைமைச் சிலை பக்கத்துல வந்து வைக்கணும் அப்படின்னு. ஏன்னா சென்னை மக்கள்லாம் வந்து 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 இங்க வர முடியல. ஏன்னா தென் மாவட்டத்துல இருந்து வந்து அதிக பேர் போய் அங்க போய் பிழைக்க போயிருக்காங்க. அதனால அவருக்கு மரியாதை செலுத்த விதமா இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில சங்கரன்கோயில் கோயிலுக்குள்ளேயும் அவருடைய சிலையை வைக்கணும். சென்னையிலையும் வந்து தலைநகரத்துல ஒரு சிலை வைக்கணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையோட அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ச்சி இப்போ வந்து என்கவுண்டர் வந்து மீது என்கவுண்டர் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி இருக்கு.
ம் ஆமா,
அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல என்கவுண்டர் அதாவது நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் என்பவருக்கு ஆண் நம்ம சென்னையில ஆம்ஸ்டாங்னு ஒருத்தர் கொலை செய்யப்படுறாரு. அவர் பின்புலத்தை வந்து அரசாங்கம் வந்து எப்படின்னா அவருடைய பின்புலத்தை ஆராயல. அவர் ஏதாவது ஒரு ஒரு மனிதன் வந்து சும்மா பைத்தியக்காரனா ஒருத்தன் போய் ஒருத்தனை வெட்டு வெட்டதுக்கு அப்போ அவனால பாதிக்கப்பட்டது யார், அவரால் யார் யார் பாதிக்கப்பட்டா, இதெல்லாம் இவங்க பார்க்காம கவனிக்காம அதாவது தொடர்ந்து பாத்தீங்கன்னா வந்து சென்னையில வந்து நிறைய ரவுடிஸ் தான் கட்ட பஞ்சாயத்து, நிறைய தொழில்கள் வர முடியல. இதெல்லாம் ஒரு மாமூலா வாங்கிட்டு இருக்கு. இது அந்த மாமூல்ல வந்த பிரச்சனை தான். அதுக்கு எங்கேயோ ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவரு தலித் தலைவர்னு உடனே இங்க இருக்க அங்கிருந்து நேரா இங்க வந்து எல்லாத்தையும் சுடுதாங்க. அது குறிப்பிட்ட கம்பெனி இந்த சமுதாய எங்க சமுதாயத்தை பொறுத்தளவுல இங்க இந்தியாவிலே முதல் என்கவுண்டரே சீவலப்பேரி பாண்டிங்கிற ஒரு தேவர் தான். புரியுதா உங்களுக்கு? இந்த தமிழ்நாட்டின் முதல் என்கவுண்டர் சீவலப்பேரி பாண்டி தானே. அப்ப ஆரம்பத்திலேயே தேவமரம் சுடணும். ஏன்னா தேவமரம் வந்து ஏன்னா நாங்க நாங்க வந்து அந்த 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 நேரத்துல பிறக்கும் போதே நாங்க வீரியமா எங்களோட ஜீன் வந்து வீரியமா இருக்கிற காரணத்தால எங்களோட கோபத்தை தூண்டி ஒரு சில ஒரு சில நிகழ்வுகள் நடந்தது. காவல்துறையில ஒரு சில பேர் ஜாதி வெறி பிடிச்சவங்க என்ன பண்ணாங்கன்னா எங்க கோபத்தை தூண்ட சொல்லி ஒரு சில விஷயங்களை பண்ணும்போது நிறைய எங்களுடைய இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு சிறைக்கு போயிருந்தாங்க. புரியுதா உங்களுக்கு? நாங்க வந்து யாருக்கும் அது எப்படி எங்களை அடக்கணும்னு நினைச்சாங்கன்னு வைங்களேன், அடங்க மாட்டோம். அதனால சுடுதாங்க. புரியுதா உங்களுக்கு? சுடுதாங்க. எங்க மக்கள் யூனிட் இல்ல, ஒற்றுமை இல்ல, அதனால நிறைய உயிரை நாங்க விட்டுக்கிட்டு இருக்கோம். புரியுதா உங்களுக்கு? ஆலமரமா வளர்ந்துட்டு வர்றேன், அதுக்குத்தான் வளர்ந்துகிட்டு வர்றேன். என் மக்கள் வந்து என்னை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நான் தூத்துக்குடில இருந்து வந்திருக்கோம்னா நான் வந்து நான் கிளம்புனது ரெண்டு வண்டி தான். இன்னைக்கு நூறு வண்டி நூத்தம்பது வண்டி வருதுன்னா என் மக்கள் என்னை கூட்டு வராங்க. புரியுதா உங்களுக்கு? நான் அந்த பழக்கத்தை தான் வச்சிருக்கேன். என் மக்கள் என் மேல உள்ள பாசத்துல என் மேல நம்பிக்கையில எஸ்ஐக்கிறாங்க, நம்ம சமூகத்தை காப்பாத்துவார், நம்ம வரலாறை காப்பாத்துவாரு, நம்ம பிள்ளைகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வாருன்னு சொல்லி தூத்துக்குடியில இருந்து அவ்வளவு வண்டி வந்து கூட்டு வர்றாங்க. புரியுதாங்க? அப்போ அந்த பாசத்துல தெரியுது என் மக்களுக்கான என் மக்கள் வந்து சரியா என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்களுக்காண்டி என் கடைசி உயிர் உள்ள வரைக்கும் நான் போராடுவேன். தொடர்ந்து எனக்கு கூட்டம் சேர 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 தென் மாவட்டத்துல என் சமுதாயத்தை என் சமுதாயத்தை என் சமுதாயத்தை அடக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒடுக்கணும்னு நினைக்கிறவங்கள நான் தடுப்பேன். அதுல மாட்டுக்கிறதே கிடையாது.
அது அரசா இருந்தாலும்
அரசா இருந்த யாரா இருந்தாலும் சொல்ல ஓட்டு வங்கி தானே. இப்ப நான் சொல்லி தென் மாவட்டத்தை தேவமாறு பூரா ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு கண்டிஷன் வந்துட்டுன்னா என் பேச்ச அரசாங்கம் கேட்டுதான் தீரணும். அப்ப நான் என் மக்களுக்காண்டி வந்து நான் என்னென்ன சொல்லுதுன்னா அந்த கோரிக்கை நிறைவேற்றானே தீரணும். அந்த ஒரு நோக்கத்துலதான் நான் நான் வந்து செயல்பட்டு இருக்கோம். மற்றபடி காவல்துறை வந்து ஓரளவு பரவாயில்ல. தென்காசி மாவட்டத்துல ஒரு சில சூழ்நிலைகள், ஒரு சில பிரச்சனைகள் எங்க சமூகத்தை சேர்ந்தவங்களை தொழில் பண்ண விடாம நிறைய பிரச்சனைகள் வந்து இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதை இப்பதான் நாங்க வந்து இந்த இந்த பூலித்தேவர் ஜெயந்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் கலெக்டர் எஸ்பிடி கொண்டு ஒவ்வொன்றா நாங்க தெரியப்படுத்தணும்னு வச்சிருக்கேன். ஏன்னா எடுத்த உடனே போராட்டம் ஆர்ப்பாட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். என் சமுதாயத்தை பிழைக்க கூடாது, என் சமூகத்தை தொழில் பண்ண விடக்கூடாதுன்னு சொல்லி யாரு நினைச்சாலும் அது யாரா இருந்தாலும் அவங்களை எதிர்த்து நாங்க வந்து சண்டையிடுறதுக்கும் போராடுறதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களை எதிர்பார்க்கலாமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்னுடைய மக்களை எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை கொடுத்து கொண்டு போயிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்க ஐயா முத்துராமலிங்கர் ஆட்சியில தான் நான் வந்திருக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த இந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கும் இந்த அளவுக்கு வந்து ஒரு பொறுமை எனக்கு வந்து எனக்கெல்லாம் வந்து ஒரு பொறுமை கிடையாது பார்த்துக்கோங்க. என் சமயத்துக்கு ஒண்ணுன்னா உடனே கோவப்படுவேன். ஆனா இந்த அளவுக்கு ஒரு பொறுமையை கொடுத்து எனக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்னா தேவர் தான். அதனால நான் முத்துராமலிங்கரை நம்புறேன், அவரை நான் தெய்வமா நினைக்கிறேன், என் மக்களை தெய்வமா நினைக்கிறேன், என் மக்களை நம்புறேன். அதனால என் மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இசக்கிராஜா தான் வந்து சட்டமன்றத்துக்கு போய் நமக்கான உரிமையை காப்பாற்றணும், அவர் குரல் கொடுக்கணும்னு நினைச்சாங்க அப்படின்னா என்னைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல நிறுத்துவாங்க. நிறுத்துற இடத்துல ஜெயிப்போம். என் மக்களுக்கு, என்னோட மக்கள், என்னோட என்னோட நான் சட்டமன்றத்துக்கு போயிட்டோம்னா என் மக்கள் கல் தட்டி கீழே விட மாட்டேன். அந்த அளவுக்கு நான் எனக்கான பணிகள் இருக்கும். அதிகாரம் வேணும், கண்டிப்பா முதல்ல வேணும். அதிகாரம் என் கையில வந்ததுக்கு அப்புறம் அனைத்து சமூக மக்களையும் காப்பாற்றுவேன். அதுக்காண்டி என் சமூகத்தை மட்டும்தான் காப்பாற்றணும் கிடையாது. நான் அதிகாரத்துக்கு வந்தோம்னா தான் பிற சமூக மக்களுக்கு என்னோட குணம் தெரியும். புரியுதா உங்களுக்கு? என்னுடைய என்னோட இயற்கை குணம் என்னங்கிறது பிற சமூக மக்களுக்கு நான் அதிகாரம் வந்தது முக்குலத்தோர் தேவமார் தான் நாங்க நினைச்சிட்டு இருக்குது, நாங்க பேசிட்டு இருக்கு, நாங்க படிச்சது என்னன்னா நாங்க தான் எல்லா சமூக மக்களையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறது நாங்க பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் எங்களை வளர்த்துருக்காங்க. அதனால அனைத்து சமூக மக்களையும் நாங்க காப்பாற்றுவோம். மாற்று பிற சமூக மக்களை எங்களை என்னதான் விமர்சனம் பண்ணாலும் சரி, என்னதான் எங்களை வந்து அவங்க வந்து வந்து அசிங்க அசிங்கமா வந்து பேஸ்புக் வலைதளங்களை பதிவு பண்ணாலும் அந்த சமூகத்தின் மீது நாங்க எந்த கோபமும் பட மாட்டோம். அவங்களுக்கு ஒண்ணுனாலும் அவங்களுக்கு இப்போ வந்து மழை வெள்ளம் வந்துச்சு இல்லைன்னா இயற்கை பேரிடர் காலங்கள்ல சாதி மதம் பார்க்காம தானே களத்துல இறங்கி உசுறு கொடுத்து வேலை பார்க்கோம். இருபத்தாறாயிரம் குடும்பத்துக்கு வந்து உதவி பண்ணோம். அதுல ஆறாயிரம் குடும்பம் ஐயாயிரம் குடும்பம் தேவமார் குடும்பம் இருக்கும். இந்த இருபத்தாறாயிரம் குடும்பம் பிற சமூக மக்கள் தான். நேரடியா போய் நாங்க போய் களத்துல கொடுத்துருக்கோம். இப்படிதான் உங்களுக்கு உதவிகள் செஞ்சிருக்கோம் கடைசி வரைக்கும் அவங்க மீள வரைக்கும். அது நீங்க கேட்டு பார்த்தா தெரியும். அதனால சாதிய சிந்தனை கொண்டும் அரசியல் வரக்கூடாதுன்னு சொல்லி எங்க ஐயா சொல்லிக்காரு. இப்படிதான் உங்களுக்கு. அதனால எங்க ஐயா மாதிரி, எங்க ஐயா பசு முத்துராமலிங்க மாதிரி யாரும் வர முடியாது. இருந்தாலும் அவருடைய அவருடைய நம்ம நாங்க அவரை நாங்க அவரை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? அதனால பிற சமூக மக்களை அழிக்கணும்னு எந்த காரணம் நினைக்க மாட்டோம். எங்க சமூக மக்களுக்கு எங்க சமூக மக்கள் மீதான தாக்குதல்கள் குறைய வேண்டும். தமிழகம் முழுவதும் ஒரு சில சாதி வெறி பிடித்த காவலர்கள், காவல் அதிகாரிகள் இருக்காங்க. அதை எல்லாரும் ஒத்துக்கிடணும் பார்த்துக்கோங்க. அவங்களாலதான் எங்க சமூகத்துக்கு பிரச்சனை வருது. மற்றபடி எல்லா காவலரையும் நான் சொல்லலாம். இதை வந்து ஸ்டாலின் அவருடைய கவனத்துக்கு கொண்டு சொல்லுவேன். இதை உளவுத்துறை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.
சரி.
வணக்கம்.